என்னாச்சுடா, ஏன் இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க?
என்னமோ தெரியலம்மா, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் அப்படியே உட்காந்துருக்கேன்.
சரிடா, அப்போ அம்மா இன்னைக்கு லீவை போட்டுட்டு உன் கூட இருந்து உன்னை கவனிச்சுக்கிறேன், சரியா?
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், லேசா தலை வலிக்குது, அதுக்கு எதுக்கு இப்படி பயப்படுற?
இல்லடா, நான் உன்கிட்ட இருந்து உன்னை கவனிச்சுக்கிறதே இல்லை. நீ வேற தனியா இருக்கியோ அப்படிங்கிற ஒரு ஃபீலா இருக்கு, மனசு கஷ்டமா இருக்கு. நீ வேற தலைவலிங்கிற, அதான் என்னமோ மாதிரி இருக்கு. எப்பப்பப்பா, என்ன கொஞ்சல் கொஞ்சிரா, என்னமோ மவனை இவ தான் கவனிச்சுக்கிற மாதிரிலாம் பேசுறா. நான் தான் 24 மணி நேரமும் என் பேரனை தாங்கு தாங்குன்னு தாங்குறேன். இவ வேலைக்கு போற திமிர்ல என்னைக்காவது அந்த பேலை என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாளா? இப்ப அப்படியே என்னம்மா சீனை போடுறா?
கிழவி என்னத்துக்கு அங்க நின்றுட்டு எந்த மொழி முழிக்குது? அம்மா நம்மளை கவனிச்சுக்கிறேன்னு சொன்ன உடனே அது மூஞ்சி போட போக்கப்படு, அதுக்கு போடாம வந்துட்டு போல. என்னமோ இவாதான் மௌன தாங்கு தாங்குன்னு தாங்குற மாதிரி என்னமா நடிக்கிறா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும்.
என்னடா செல்லக்குட்டி, உன்கிட்ட தானே கேட்குறேன். இன்னைக்கு அம்மா பக்கத்தில் உட்காந்து உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரேன், உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன். நீ வேற தலைவலிக்குங்கிற, ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம், இன்னைக்கு வீட்டிலேயே இருந்து ரெஸ்ட் எடு, சரியா?
இந்த கிழவியே கொஞ்ச நேரம் நல்லா வெறுப்பேத்துவோம்.
என்னடா உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், எங்க யோசிச்சுட்டு இருக்க?
ஆமாம்மா, நீ வீட்டில் இருந்தா நல்லா இருக்கும், நல்ல ருசியா செஞ்சு தருவ. உன்னை மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க, உன்னை மாதிரி என்னைய அன்பா பாசமா யாருமே கவனிச்சுக்க மாட்டாங்க. நீ எம்புட்டு பாசமா இருப்ப, எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும். உன்னைய மாதிரி ஒரு அம்மா கிடைச்சது என் பாக்கியம். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா?
என் தங்கம் என்ன அறிவா பேசுது. என் தங்கத்தை நான் தான் நல்லா பாத்துக்குவேன். ஏலே, என்னல பேசுற? இத்தனை நாள் உன்னை நான் தானே கவனிச்சுக்கிட்டேன், என்னைக்காவது ஒரு குறை வச்சிருப்பனா? உனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். எனக்கு முடியாட்டாலும் அடுப்பங்கரையில போய் நின்று பள்ளிக்கூடம் விட்டு வருவியேன்னு பணியாரம் சுடுறதும் களிக்கின்றதும் என்னெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பேன். என்னைக்காவது என்ன நாலு வார்த்தை அப்படியே தூக்கி பேசியிருப்பியா? உங்க ஆத்தா ஒரு நாள் பக்கத்துல வந்து நின்ன உடனே அப்படியே ஆத்தா பக்கம் சரிஞ்சிட்டியே. இப்ப எதுக்கு அவனை குத்தமா சொல்றீங்க? அவன் மனசுல இருக்கத சொன்னான். நீங்க அவனை என்னதான் பார்த்தாலும் அவனுக்கு அவங்க அம்மா பார்த்த மாதிரி இருக்குமா? அதான் என்ன லீவை போட்டுட்டு இருன்னு சொல்றான். இப்ப எதுக்கு அவன்கிட்ட மல்லுக்கு நிக்கிறீங்க? அம்மா தாயே, நான் உன்கிட்ட எதுவும் பேசல. என்கிட்ட வம்பளக்காத. உன்கிட்ட பேசுற அளவுக்கு எனக்கு உடம்புல தெம்புவே இல்லை. நான் என் பேரங்கிட்ட கேட்கிறேன், அவனை நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். அவன் இன்னைக்கு உன் பக்கம் சரிஞ்சிட்டானே, என்னன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னல கல்லை தூக்கி முழுங்கின மாதிரி உட்காந்து கோரமொழி முடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? உன்கிட்ட தான் கேட்குறேன், உன்னை நான் நல்லா பார்த்துக்கிட்டேனா இல்லையா?
ஆ, பார்த்துக்கிட்டு தான், யாரும் இல்லைன்னு சொன்னா. ஆனா எங்க அம்மா உன்னை விட நல்லா பார்த்துக்குங்களா? என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா மாதிரி உன்னால பார்த்துக்க முடியுமா? நீ நல்லா டிவியை போட்டுட்டு உட்காந்துருப்ப. எங்க அம்மா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பக்கத்துல இருந்து பார்த்துக்கும்.
அட பாவி பேயல, நான் உன்னை என்னதான் விழுந்து விழுந்து கவனிச்சாலும் உங்க ஆத்தா ஒரு நாள் லீவு போடுதுன்னு சொன்னதும் அவ பக்கம் அப்படியே சரிஞ்சிட்டியா? ஏன் அவனைதான் அவ பக்கம் இழுந்தா, இப்போ உன்னையும் அவ பக்கம் இழுத்துட்டாளா? எப்பா சகஜால கில்லாடிதான். எல்லாம் என் நேரம். நீர் போய் நல்ல மவுசோட சேர்ந்துட்டீரு. நான் இன்னும் இந்த வீட்டில் கிடந்து பாடா படுறேன். எனக்குன்னு யார் இருக்கா? என் பேர ஒருத்தன் இருந்தான்னு நினைச்சேன். அவனும் இப்படி ஆத்தாக்காரிய தூக்கி வச்சு என்ன அடுப்புக்குள்ள போட்ட மாதிரி பேசுறான். இனி நான் என்னத்துக்கு இந்த உசுரை கொண்டு இந்த உலகத்துல இருக்கணும்? யோ, உமருக்கு காதுன்னு ஒண்ணு கேட்டா சட்டு புட்டுன்னு என்ன உமர் கூட கூட்டிட்டு போயிரும். இனி இந்த வீட்டுல இருக்க கூடாது. என்னை என்ன பாடுபடுத்தி எடுக்கிறாவா?
இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி ஒப்பாரி வைக்கிற? உன் ஒப்பாரியை பார்த்து உன் மருமவளே ஓடி போயிட்டா. என்ன ஆச்சு உனக்கு?
என்கிட்ட எதுவும் பேசாதல, என் மனசு வலிக்கு. என்னை என்ன பாடுபடுத்தி எடுக்கிற? ஏல, உங்க ஆத்தா உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டா, நான் உன்னை கவனிக்கவே இல்லைன்னு தானே சொல்லுதேன்.
ஐயோ ஆச்சி, அது சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன். உனக்கு தெரியாதா எனக்கு இந்த வீட்டுல உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும். நீ என்னத்துக்கு இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க?
ஆமல, என்னை பார்த்தா உங்க எல்லாருக்கும் லூஸா தான் தெரியும். என்ன செய்ய, இந்த வயசுலயும் கிடந்து இந்த பாடு படுதம்ல. என் பேரன் என் பேரன்னு உனக்காக உசுர வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னை இப்படியெல்லாம் பேசுற. உன் ஆத்தாக்காரி ஒரு நாள் லீவு போட்ட உடனே உனக்கு மனசு குளிர்ந்துட்டு காலம் பூரா பார்க்குற என்ன இப்படி உதாசீனப்படுத்துற?
ஐயோ என் பட்டு கிழவி, என் செல்ல கிழவி, உனக்கு என்னத்துக்கு இம்புட்டு கோவம் வருது? நீ அங்க நின்று எங்க அம்மா என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுறத பார்த்து பொறாமையில முழிச்சுக்கிட்டு இருந்தியா? அதான் உனக்கு கொஞ்ச நேரம் வெறுப்பேத்தலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயும் மாமியாரும் மருமகளும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டிய. இங்க பாரு, எனக்கு இந்த வீட்டில் ஒன்னே தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தான் எங்க அம்மா எங்க அப்பாலாம் நாலு பூரா என் கூடயே இருக்கிற. உன்னைய பிடிக்காம யாரை பிடிக்கும்?
என்ன சொல்ற? நெசமாவா?
ஐயோ, நிஜமா தான் சொல்றேன். நீ என்னத்துக்கு இப்படி கோவப்படுற? சும்மா கோச்சுக்காத. எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும்.
அதானே பார்த்தேன், என் பேரனுக்கு என்ன தானே ரொம்ப பிடிக்கும். என் மருமகாரி முன்னாடி நல்லா சொல்லு, மூஞ்ச எங்க கொண்டு வச்சிருக்கான்னு நானும் பார்க்கணும்.
ஐயோ சும்மா இரு, நீ என்னத்துக்கு இப்படி சண்டை இழுத்து விடுற? உன்னைய பிடிக்கும்னு சொன்னா எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடும், எங்க அம்மாவை பிடிக்கும்னு சொன்னா உனக்கு கோவம் வந்துடும். ஆனா எப்பவுமே உன்னை தான் எனக்கு பிடிக்கும் தெரியுமா?
அப்படி சொல்லல என் தங்கம். அதானே பார்த்தேன், என் பேரனுக்கு என்ன பிடிக்காம அவ ஆத்தாவை பிடிச்சிருமோ அப்படின்னு நினைச்சேன். எப்படி பிடிக்கும்? ஏன் வளர்ப்பாச்சே.
ஐயோ அம்மா, நீ எப்போ வந்த?
சரியான ஆள் தான்ல, டபுள் கேம் ஆடுற சரியான ஆள் தான். என்கிட்ட என்ன பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு அங்க உங்க ஆச்சிக்கிட்ட உங்க ஆச்சி பிடிக்கும்னு சொல்றியா?
அது வந்து வந்துமா.
ஏலே வந்து போயின்னு என்னத்துக்கு சொல்ற? எங்க ஆச்சியை தான் பிடிக்கும்னு தெல்ல தெளிவா சொல்லு. அவ்வளவோ காதுல புல்லட்டும். அவனுக்கு உங்களை தான் பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு தான் தெரியல.
என்னம்மா உனக்கு கோவமே வரலையா?
எதுக்குடா கோபப்படணும்? நாலு பூரா உங்க ஆச்சி தான் உன்னை கவனிச்சுக்கிறாங்க, பின்ன நான் எதுக்கு கோபப்படணும்? அவங்கள தான் உனக்கு பிடிக்கும், இதுல என்ன இருக்கு?
சூப்பர்மா. ஆனா இந்த கிழவி கொஞ்ச நேரத்துல எப்படி சண்டை இழுத்துட்டு பாட்டியா எங்க அம்மாவை எப்படி பேசுன்னு. ஆனா நீ கொஞ்ச நேரத்துல எப்படி சண்டை இழுத்த?
ஏல அவ அப்படித்தான் பேசுவா. அவ ஏன் மருமவா அப்படித்தானே பேசுவா. நான் எதுக்கு ஏன் உரிமையை விட்டு கொடுக்கணும்? உனக்கு என்னத்தான் பிடிக்கணும்.
அது சரி, எப்படியோ ஸ்கூலுக்கு லீவு போட்டாச்சு. வா ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா டிவி பார்ப்போம். இன்னைக்கு அம்மாவும் லீவு போட்டுட்டு எல்லா வேலையும் அம்மாவே பார்த்துரும்.
ஆமல பேராண்டி வாழ, ஏதாவது அழகு குறிப்பு போடுதானான்னு பார்ப்போம்.
என்னது அழகு குறிப்பு பார்க்க போறியா? வெளுத்து போடுவோம் பார்த்துக்க.
ஏல அப்போ என்னமோ ஐபிஎல் போடுதான் ஐபிஎல் போடுதாங்க அவளே, அத பாப்போமா?
அதை பார்த்து என்ன செய்ய போற? நீ போய் கிரிக்கெட் விளையாட போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காமெடி பாப்போம் வா.
அதுவும் சரிதான்.